மருமகன் கூட ஓடிப்போன மாமியார், அது போன வாரம். மகளோட மாமனார் கூட ஓடிப்போன பொண்ணு, இது இந்த வாரம். உறவுகள் அப்படிங்கறது ஒரு மெல்லிய நூல் மாதிரி. அது ஒரு தடவை அறுந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் இணைக்கிறது ரொம்பவுமே கஷ்டமான விஷயமா மாறி போகும். அதுலயும் ஆண் பெண் இடையேயான உறவை பேணி பராமரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே சவாலான காரியமா இருக்கு. இதுல உறவு சிக்கல்களும் இணைஞ்சிருச்சு அப்படின்னா குடும்பத்தோட நிம்மதியே மொத்தமா போயிடும். இந்த மாதிரியான சம்பவங்கள் தமிழ்நாட்டுல இப்போ மலிஞ்சிட்டு வருது. அதுலயும் உத்தரப்பிரதேசத்துல அடிக்கடி நடந்துட்டு வர்றதெல்லாம் பார்த்தா பொதுமக்களுக்கு அதிர்ச்சி தான் வருது. எந்த ஒரு குடும்பத்திலயும் மாமியார் மருமகள் உறவு வலுவா அமைஞ்சிட்டாலே அந்த குடும்பம் ஆரோக்கியமா தழைச்சு வளரும். மாமியார் மருமகள் ரெண்டு பேருமே அம்மா பொண்ணு மாதிரி எல்லா சுக துக்கங்களையும் பகிர்ந்துக்க கூடிய உற்ற தோழிகளா இருந்துட்டாங்க அப்படின்னா அதை விட சிறப்பு வேற ஒண்ணுமே இருக்காது. அதே மாதிரி மாமியார் மருமகன் உறவும் இன்னொரு தாயா மாமியாரை பாவிக்கக்கூடிய மருமகன்கள் கிடைக்கிறதும் இன்னொரு மகனா மருமகனை அரவணைக்கக்கூடிய மாமியார் கிடைக்கிறதும் ரொம்ப பெரிய வரப்பிரசாதம். ஆனா சில சமயங்கள்ல விபரீத ஆசைகளால உறவு சிக்கல்கள் வந்துருது. இது நாளடைவுல குடும்ப வன்முறைகளை ஏற்படுத்தி உயிரையே பறிக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போயிடுது. இந்த மாதிரியான வினோதங்கள் எல்லாமே வட மாநிலங்கள்ல அதிகரிச்சு காணப்படுறது வழக்கமாயிட்டு வருது. அதுலயும் உத்தரப்பிரதேச மாநிலத்துல சமீப காலமா நடந்துட்டு வரக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் அதிர்ச்சிகரமானதா இருக்கு. போன வாரம் அலிகார் பகுதியில இருக்கக்கூடிய மனோப்பூர் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த ஜிதேந்திர குமார் தன்னோட பொண்ணு சிவானிக்கு ராகுல் அப்படிங்கிற மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணியிருந்தாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த கல்யாணம் நடந்திருக்க வேண்டியது. ஆனா ஜிதேந்திர குமாரோட மனைவி அனிதா தனக்கு மருமகனா வரப்போற ராகுல் கூட வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. பத்து நாள் கழிச்சு இவங்களை போலீசார் கண்டுபிடிச்சாங்க. போலீசார் கிட்ட அனிதா சொல்லும் போது, என்னோட கணவருக்கு சொந்த வீடு கூட கிடையாது, என்னையும் மருமகனையும் தொடர்பு படுத்தி மோசமான குற்றச்சாட்டுக்களை சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதனாலதான் அவர் சொன்னபடியே செஞ்சுட்டேன். விவாகரத்து வாங்கினாலும் கூட நான் ராகுல் கூட வாழத்தான் விரும்புறேன், அவர் இல்லாட்டி தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லிருக்காங்க. இதனால போலீஸ் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சிருக்காங்க. இந்த பரபரப்பு அடங்குறதுக்குள்ள இன்னொரு பரபரப்பு அதே உத்தரப்பிரதேசத்துல நடந்திருக்கு. பாடன் மாவட்டத்துல சுனில் குமார் அப்படிங்கிறவரு வசிச்சு வராரு. இவரோட மனைவி பேரு மம்தா, நாற்பத்தி மூணு வயசு ஆகுது. இந்த தம்பதிகளுக்கு நாலு பிள்ளைங்க இருக்காங்க. இவங்களோட மூத்த மகளுக்கு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் சைலேந்திரா அப்படிங்கிறவர் கூட கல்யாணம் நடந்திருக்கு. இந்த கல்யாணத்துக்கு பின்னாடி சம்பந்தி சைலேந்திராவுக்கும் மம்தாவுக்கும் இடையில பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இதுவே ரெண்டு பேருக்கும் கள்ளக்காதலா மாறி போச்சு. தன்னோட கணவர் சுனில்குமார் வீட்டுல இல்லாதப்போ சம்மந்திய வீட்டுக்கு கூப்பிடுவாங்களாம் மம்தா. தன்னோட பிள்ளைகளை வேறு வேறு அறையில தூங்க வச்சுட்டு சம்மந்தி கூட உல்லாசமா இருந்து வந்திருக்காங்க. போன மூணு வருஷமாவே இப்படி ஒரு அசிங்கம் அந்த வீட்டுல நடந்து வந்த நிலையில இப்போ மம்தா தன்னோட சம்மந்தி கூட வீட்டை விட்டே ஓடி போயிட்டாங்களாம். வீட்டுல மனைவியை காணாம அதிர்ச்சி அடைஞ்ச சுனில்குமார் போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காரு. போலீஸும் இந்த புகாரோட அடிப்படையில வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. பெற்றோர்கள் செய்யக்கூடிய இந்த மாதிரியான செயல்களால அவங்க பெற்ற பிள்ளைகளோட வாழ்க்கையும் சேர்ந்தே பாதிக்கப்படுது. இப்படி சம்மந்தி கூட ஓடி போய் கணவர் சுனில்குமார் தலையில இடிய இறக்கியிருக்காங்க மம்தா.